அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யார் அந்த சார் என்பது தெரியும் வரை பிரச்சனை ஓயாது. யார் அந்த சார் என்பது தெரியும் போது இந்த ஆட்சியே ஆட்டம் காணும் என்பதால் தான் திமுக ஆடிப்போய் உள்ளது என்றார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கடம்பூர் சிதம்பரத்தில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை கண்டிக்கும் வகையிலும் யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பும் ஸ்டிக்கர்களை வாகனங்களில் அதிமுக சார்பில் ஒட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜூ தொடங்கி வைத்தார். பின்னர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
இந்த பேப்பர்
ஒட்ட போகிறாங்க.
என்ன அது தெரியாது, நீங்க அப்படிதான் தெரியாது. குமார், எனக்கு கொஞ்சம் பேக் இன்னும் கொஞ்சம். ஆ, அப்படியே வா, அப்படியே வந்து, அப்படியே வந்து.
சென்னை உயர்நீதிமன்றம் கூட இந்த பிரச்சனையை சரியாக அணுகவில்லை என்று அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இது தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம். இன்னும் சொல்லப்போனால் அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தமிழக மாணவர்கள் மட்டுமல்ல, உலக புகழ்பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழகம். அந்த அண்ணா பல்கலைக்கழகம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாநில, தமிழகம் தவிர தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும், இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளில் உள்ள மாணவர்களெல்லாம் வந்து படிக்கின்ற அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாக விளங்கி வந்தது. அதற்கு ஒரு இழுக்கு ஏற்படும் வண்ணமாக இந்த சம்பவம் நடைபெற்றதை இன்றைக்கு தமிழகத்திற்கே ஏற்பட்டுள்ள தலைகுனிவாகத்தான் அது பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஆட்சி அமைந்த பிறகு வயது வித்தியாசமின்றி பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நாளும் பொழுது அதிகரித்து வருகிறது. ஒரு சார் என்று சொல்லுகின்றான், சார் என்று சொல்லி அந்த சாரிடம் நீ செல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னதாகத்தான் அன்றைக்கு செய்திகள்லாம் வந்தது, ஊடகத்தில் வந்தது, பத்திரிகையில் வந்தது, அன்றைக்கு வழக்கு பதிவு நேரத்தில் அது வந்தது. இன்றைக்கு அந்த சார் என்பது மூடி மறைக்கப்படுகிறது. இந்த அரசு அந்த சார் யார் அந்த சார் என்று கேள்வி கேட்டாலே இந்த அரசுக்கு அச்சம் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது, பதட்டம் ஏற்படுகிறது. இதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றம் கூடிய முதல் நாளில் ஆளுநர் உரையில் நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள், என்னுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவருடைய தலைமையில் சட்டமன்றத்திற்கு அந்த யார் அந்த சார் அந்த பேட்ஜ் அணிந்து நியாயம் கேட்ட நேரத்தில் ஆளுநர் உரை துவங்கிய நேரத்தில் நாங்கள் அந்த விவாதத்தை கிளப்புகின்றோம். ஆனால் காங்கிரஸ் திமுகவின் ஏவுகளோடு வேறு பிரச்சனை ஆளுநருக்கு எதிர்த்து திசை திசை திருப்ப பார்த்தார்கள். இந்த பிரச்சனையை திசை திருப்பதற்காக அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஆனால் ஆளுநர் வெளியேறிவிட்டார். ஆளுநர் உரை அல்ல, நேற்றைய தினம் நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் படிக்கப்பட்டது சபாநாயகர் உரை, பேரவைத் தலைவர் உரை. ஆளுநர் உரை என்பது தமிழகத்தில் இப்பொழுது பேரவைத் தலைவர் உரையாகிவிட்டது. அதற்கு பிறகு இன்றைக்கு இந்த பிரச்சனையை திசை திருப்பதற்காக ஆளுங்கட்சி எங்கேயாவது போராட்டம் செய்வார்களா? இது நடந்த சம்பவம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கின்ற திமுக அரசு, முதலமைச்சர் இன்றைக்கு திமுக தலைவர் தான் முதலமைச்சராக இருக்கின்றார், காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அதற்கு பொறுப்பான உள்ள முதலமைச்சர் திமுக தலைவராக இருந்து இன்னைக்கு அனைத்து மாவட்டங்களும் ஆர்ப்பாட்டம். யாரை கண்டித்து ஆர்ப்பாட்டம்? இந்த ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னால் இது சொல்ல வேண்டிய இடம் எது? பாராளுமன்றத்தில் போய் செல்ல வேண்டும். இங்கே முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக இருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் நாற்பது நாற்பது பாண்டிச்சேரி வந்து நாற்பது அவருடைய கூட்டணி வேட்பாளர்கள். திமுகவில் மட்டும் மேல்சபை உறுப்பினர்கள் சேர்ந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இவர்கள் எங்கே செல்ல வேண்டும்? பிரதமர் வீட்டு முன்பு ஆர்ப்பாட்டம் போய் செய்ய வேண்டும். இல்லை என்றால் குடியரசுத் தலைவர் மாளிகையில் முன்பு சென்று ஆர்ப்பாட்டம் செய்து ஆளுநர் அவர்களை திரும்ப பெற திரும்ப பெற வேண்டிய இடம் டெல்லி. இங்கே தூத்துக்குடியிலேயும் திருநெல்வேலியிலேயும் நாகர்கோவிலையும் சென்னையிலையும் ஆர்ப்பாட்டம் செய்து என்ன பயன்? இது எதற்கு காட்டுகிறது என்று சொன்னால் இந்த பிரச்சனை, இந்த பாலியல் வன்கொடுமை பிரச்சனை இன்றைக்கு அனைத்து சமூக மக்கள் சமுதாய மக்களிடமும் ஒரு அச்சத்தையும் கிளியை ஏற்படுத்தி இந்த அரசின் மீது நம்பிக்கையில்லா தன்மையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதை மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக ஒரு இளைஞர் சமுதாயம், மாணவ சமுதாயத்திற்கு ஏற்பட்ட இந்த கொடுமைக்கு நீதி கேட்க வேண்டிய கடமையில் அவர் இருக்கின்றார். அந்த கடமையை அவர் செய்கின்றார். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில், தமிழகத்தின் பிரதான சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் இந்த பிரச்சனையை அதுக்கு முன்பாக நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் முப்பதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை. நாங்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு மாலையில விடுவிக்கப்பட்டோம். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரே நாளில் நேற்று சொல்லி இன்றைக்கு கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்தில் எப்படி காவல்துறை அனுமதி கொடுத்தது? அனுமதி கொடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த பிரச்சனையை வேறு விதமாக திசை திருப்பி இந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை மறக்கச் செய்து மறைக்க செய்ய வேண்டும், மறக்கவும் செய்ய வேண்டும், மறைக்கவும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆளுநர் பிரச்சனைகளை திருப்புகின்றார். ஆளுநரை திரும்ப பெறுவது என்பது இந்த ஆட்சியினுடைய விருப்பம். அதில் நாங்கள் குறுக்கே இல்லை, எங்களுக்கு அதில் சம்பந்தம் இல்லை. இவர்கள் அந்த ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் முறையிட வேண்டிய இடமே பிரதமர். ஏன் இதே முதலமைச்சர் இரண்டு மூன்று முறை தலைநகர் டெல்லியில சென்று மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தார். சந்திக்கின்ற நேரத்தில் இவர் வலியுறுத்தினாரா? இதே ஆளுநர் ரவி அன்றைக்கு இவருக்கு உடன்பாடு இல்லை. சென்ற ஆண்டு இதே கவர்னர் உரையில வெளிநடப்பு செய்தார். எனவே இப்படிப்பட்ட ஆளுநர் எங்களுக்கு வேண்டாம், இந்த ஆளுநரை திரும்பப்படும் பெறுங்கள் என்று பிரதமரிடம் நேரடியாக சொல்லுகின்ற திராணி, தைரியம், தெம்பு இந்த முதலமைச்சர் இருக்கின்றதா? அதையெல்லாம் விட்டு விட்டு இங்கே மாவட்ட தலைநகர்களில் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தால் இது ஏமாற்று வேலை, பித்தலாட்ட அரசியல் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக.
அது மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள், எதிர்கட்சி தலைவர், இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் இருக்கின்றார். தலைமை நிர்வாகிகளோடு அவர் முடிவு செய்வார்கள்.
பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்னு சொல்லி இப்போ பரபரப்பாக வால் போஸ்ட் வச்சிருக்காங்க. இது நீங்க என்ன மாதிரி?
அதை கள்ள உறவு யாருக்கு இருக்குது சார்? பாஜகவுக்கும் திமுகவுக்கு தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் இவர்கள் இங்கே ஒரு நடிப்பு நடிக்கின்றார்கள். பாஜகவை பொறுத்தளவில் தமிழகத்திலே ஒரு நிலைப்பாடு, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக எதிர்ப்பதை போல இருக்கிறார்கள். அங்கே தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று அங்கே மிக பவ்யமாக மத்திய அமைச்சரை சந்தித்து, மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைக்கிற நேரத்தில் மிக அமைதியாக அவரோடு இணக்கமாக இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்றார்கள். அங்கே இந்த பிரச்சனை எல்லாம் எங்கே சொல்ல வேண்டும்? பிரதமரிடம் சொல்ல வேண்டும். இந்த ஆளுநர் எங்களுக்கு சரிப்பட்டு வராது, இந்த ஆளுநர் நிர்வாகத்தில் தலையிடுகிறார், எங்களுக்கு நிர்வாகத்திற்கு இடைஞ்சலாக இருக்கின்றார், இடையூறு செய்கின்றார், இந்த ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி என்றைக்காவது ஒரு பிரதமர் மோடியிடம் நேரடியாக சொன்னார்களா? இதெல்லாம் அதுக்கடுத்து இப்போ நாங்கள் கூட புரட்சி தலைவர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினோம். நூற்றாண்டு விழாவுக்கு தங்க நாணயமும் புரட்சி தலைவருடைய தபால் தலை வெளியீட்டுலாம் சொன்னோம். நாங்களாகவே எங்கள் இயக்கத்தில் முக்கியமானவர்கள் புரட்சி தலைவர் நெருக்கமான இருந்தவர்களை வைத்து அந்த விழாவை நடத்தினோம். இன்றைக்கு கலைஞர் நாணயம் நூற்றாண்டு விழாவை வெளியிட்டார்கள். யாரை வைத்து வெளியிட்டார்கள்? அவர்களோடு கூட்டணி உள்ள இந்தியா இருப்பதோ இந்தியா கூட்டணி இல்லை, அழைத்ததோ மத்திய ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே. அப்போ யாரு கள்ளத்தனமாக கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள் வந்து நாட்டு மக்களுக்கு தெரியும்.
இந்த யார் இந்த சார் தெரியுது வரைக்கும் இப்போ அதிமுக
யார் அந்த சார் என்று தெரிகின்ற வரை இந்த பிரச்சனை ஓயாது. அப்பொழுதுதான் அந்த முடிவுக்கு வரும். யார் இந்த சார் என்று தெரிய வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியை ஆட்டம் காணும். அதனால தான் இவர்கள் ஆடி போயிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை.
சரி.